தரணியெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் பிரத்யேகமாகவும் தனித்துவமான தனுசு ராசி தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினப்பலன்களை நாம் காண்போம். நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது தினமும் புதிய வீடியோக்கள் உங்களது மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் 14.06.2021 திங்கட்கிழமை. இன்றைய நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் தேவையற்ற விஷயங்களை நம்பி மனக்குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாள். எனவே நீங்கள் இறை வழிபாடுகளில் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி என்பதால் நீங்கள் விநாயகரை வழிபடுவது சிறப்பை தரும். உங்களது மனக்குழப்பத்தினால் நீங்கள் தவறான முடிவுகளை எடுக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்று நீங்கள் தானுண்டு தனது வேலையுண்டு தனது பொழுதுபோக்குகள் உண்டு என்று இருந்து கொள்ளவும். தேவையற்ற சிந்தனைகள் இன்று ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். முக்கிய செலவுகளை மட்டும் செய்து கொண்டு மற்ற செலவுகளை தள்ளி போடுங்கள். உங்களது அலுவலகத்திலும் நீங்கள் மற்ற சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது, மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது சிறந்தது. இன்றைய தினம் உங்களது பேச்சில் கவனம் தேவை. முடிந்தவரை மௌனம் காத்து கொள்ளவும். உங்களது வாங்கிய இடத்தை, நிலத்தை நீங்கள் விற்கக்கூடிய சூழ்நிலை இன்று உருவாகலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கும் நாள். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது உடல் நலனில் சில கூடுதல் அக்கறைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இன்று இறை வழிபாடுகளால் சில நன்மைகளை பெற முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வேலைவாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் உண்டு. இன்றைய தினத்தில் நீங்கள் எந்த விதமான முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். அப்படி எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அனுபவம் வாய்ந்த சிறந்தவர்களை நீங்கள் ஆலோசனை பெற்று செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். உங்களது அதிர்ஷ்ட எண் 3. அன்பு நண்பர்களே, நமது தினப்பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நீங்கள் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நேற்றைய தினப்பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம். எனவே நீங்கள் கமெண்ட் பகுதியில் அதனை தெரிவிக்கலாம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை அறிய வேண்டுமா? கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். அதற்கு முன் மறக்காமல் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட உடனடியாக கிடைக்கப்பெறும். Thank you friends, have a wonderful day.